Madam, என்னதான் நீங்க ஆடியோ கேட்டிருந்தாலும் வீடியோ பார்த்த எஃபெக்ட் வராதுல்ல. அதனால விவரமா விளாவரியா உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் நான் ஃபோனை போட்டேன்.
எனக்கு எல்லா விஷயமும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அந்த சம்பவத்தை பத்தி நீ என்கிட்ட ஆர்வமா சொல்ற நேர்த்தி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Thanks madam. ஆஃபீஸுக்கு போன ஓப்பனிங் டேவே அப்படி ஒரு கலவரம்னா பார்த்துக்குங்களேன். சரியான நேரத்துக்கு தான் நான் அங்கே போயிருக்கேன்.
ம், அடடா, பரவாயில்லையே. பொறுப்பா பஞ்சாங்கம் நேரம் காலெல்லாம் பார்த்து குறிச்சிட்டு தான் போயிருக்க போல.
ஐயையோ, அதுக்கு அர்த்தம் அது இல்லை மேடம்.
அப்புறம்?
பண்டிகை நேரம், போனஸு, தொழிலாளர்கள் டிஸ்கஷன், இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிற நேரத்தில் நான் போயிட்டேன் madam.
Oh, got it got it.
Madam, கேட்ட போனஸை தர்றதுக்கு முதலாளி அம்மா ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் முதலாளி நான் விடுவேனா?
என்ன என்ன சொன்ன?
இல்லை மேடம், அந்த இடத்துல அந்த நேரத்தில் நான் போட்டிருந்தது முதலாளி வேஷம். ஓகே மேடம், ஒத்துக்கிற மனசு கொஞ்சம் கூட வராது.
புரிஞ்சுக்கிட்டேன் காளி.
நல்ல வேளை மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்கல.
யூனியன் லீடரா அடிச்சது ஓகே, ஆனா இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனுமே இல்லையே.
மேடம், இப்பதானே கொளுத்தி போட்டிருக்கேன், அது பத்திக்கிட்டு எரியும் மேடம். சூப்பர் வெடியா வெடிக்கும். Wait and see.
ம், நம்புறேன் காளி. வீட்லயும் அதே ஆட்டத்தை கண்டினியூ பண்ணு, விட்றாத.
மேடம், பர்ஃபார்மிங் பவர் கூடிக்கிட்டே இருக்குது மேடம். இனிமேல் இன்டோர் அவுட்டோர் எதுவாக இருந்தாலும் டயர்டாகாமல் விளையாடுவேன்.
ஓகே காளி.
அம்மா, என்னாச்சுமா? அ- அண்ணே, ஏன் அம்மா இப்படி இருக்காங்க?
என்ன ponni, ராஜாராம் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா?
என்ன நீ என்னன்னு சொல்றது? இடம் மாறினா எல்லாம் மாறும்னு சொன்னீங்க. இடம் மாறினதுனால ஒண்ணுமே மாறல. நம்ம வீட்ல நம்ம ஆளுங்கள அவர் எப்படி வேணாலும் பேசலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. நாம எல்லாரும் பொறுத்துட்டும் போவோம். ஏன் நிக்கிறாளே ஐஷு, அவளை எப்படி எல்லாம் மனசு நோகுற அளவுக்கு பேசியிருப்பாரு. அவ எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாளா? ஆனா அதே மாதிரி ஆபீஸ்ல இருக்கிறவங்க கிட்டயும் பேசினா அவங்க அதை பொறுத்துட்டு போவாங்களா சொல்லுங்க?
அத்தை, அவங்கள பேசியிருந்தா கூட பரவாயில்ல, பொறுத்துக்கலாம். யூனியன் லீடரை கை நீட்டி அடிச்சிட்டாரு அத்தை.
ம்.
இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
ஐயோ, என்னம்மா இது வம்பா போச்சு.
மா, அப்புறம் என்னதாம்மா ஆச்சு?
இன்னைக்கு எதுவும் பேச முடியல, அதான் வந்துட்டோம். ஆனா அவங்க சும்மா இருந்துருவாங்களான்னு எனக்கு தெரியல.
மேனேஜர் கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அவர் வந்து சொன்னாதான் தெரியும் இவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு. ஒண்ணுமே புரியல. எனக்கு புரியலங்கிறது தான் என் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் ஏதோ வெளியிலே வரமாட்டேங்கிறாரே, ஆபீஸ்க்கு வந்தா நல்லா இருக்குமேன்னு நான் புலம்பாத நாள் இல்ல. ஆனா இப்ப ஏண்டா ஆபீஸ்க்கு வந்தாருங்கிற அளவுக்கு என்னையும் யோசிக்க வச்சுட்டாரு.
மேடம்,
வாங்க மேனேஜர் சார். என்னாச்சு? ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆனாங்களா?
காம்ப்ரமைஸ் ஆயிருந்தா ஃபோன்லேயே சொல்லியிருப்பேனே மேடம்.
அப்போ
ஒர்க்கர்ஸ் முன்னாடி கை வச்சது லீடரால் பொறுத்துக்க முடியல. சரி பரவாயில்லன்னு விட்டுட்டா ஒர்க்கர்ஸ் கிட்ட அவருக்கு எந்த விதமான மரியாதை கிடைக்காதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால்
சொல்லுங்க. அதனால சொல்லுங்க, தயங்காதீங்க. எதுக்கு பேசாம இருக்கீங்க? சொல்லுங்க.
உடனடியாக ஸ்ட்ரைக் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. எந்த விதமான முன்னறிவிப்பு இல்லாமல் இன்னைக்கு தேர்ட் ஷிஃப்ட்லேருந்தே ஸ்ட்ரைக் கால்ஃபர் பண்ணிட்டாங்க மேடம்.
ஐயோ, என்ன?
ஏன்பா நீங்கெல்லாம் சேர்ந்து அவங்க கிட்ட கொஞ்சம் விவரமா பேசி பார்க்கலாம்ல?
சாரி மேடம், அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டியாச்சு மேடம்.
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க? இத பாருங்க, இப்ப சீசன் டைம். இந்த நேரத்துல ஒர்க்கர்ஸ் எல்லாம் வரலைன்னா அப்புறம் கம்பெனில எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கும். அப்புறம் நம்ம ஃபேக்டரியே முடங்கிடும். இத பாருங்க, அவங்க கேட்ட போனஸ் எல்லாம் கொடுத்துடலாம். ஒர்க் மட்டும் நின்னுடக்கூடாது. அதுக்கான ஏற்பாடை மட்டும் பண்ணுங்க.
ஆமா சார், எதுவுமே பர்பஸாக நடக்கல, அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு விஷயம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பாண்ட் பண்ணுற எங்களுக்காக வாவாது. அவங்கள ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்க சொல்லுங்க சார்.
சார், ஆஃபீஸ் சார்பில் நாங்கள் அதையெல்லாம் ஃப்ரண்ட் பாயிண்டில் வச்சு தான் பேசணும். அதுக்கு ஓரளவு ஒத்துக்கிட்டாங்க.
அப்ப சரி, அப்புறம் என்ன?
அவங்க தரப்பு ரிக்வஸ்ட் ஒன்று இருக்குது மேடம்.
ரெக்வெஸ்டா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. நாம இந்த நேரத்துல டிலே பண்ண வேணாம். எதுவா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம் சார்.
என்னப்பா நீ மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? முதல்ல அந்த நிலைமையை தாண்டிட்டோன்னு சொன்ன, இப்ப என்னடானா ஏதோ பண்ணி கொடுத்தா சரியாயிடுங்கிற.
அண்ணி,
இருங்க அத்தை. சங்கர் சார் சொல்லுங்க சார், என்ன பண்ணணும்? அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, என்ன வேணாலும் ஓகே பண்ணலான்னு.
நாம் எதுவும் செஞ்சு கொடுக்க வேண்டியதில்லை மேடம்.
என்ன இவரு?
யூனியன் லீடர்கிட்ட அத்தனை ஒர்க்கர்ஸ் முன்னாடி அடித்தது தப்புன்னு சொல்லி சார் வந்து மன்னிப்பு கேட்கணும் மேடம். அப்படி கேட்டுட்டாருன்னா எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஸ்ட்ரைக்கை வாபஸ் பண்ணுறோம்னு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க மேடம்.
இது என்னடா வம்பா போச்சு, இவன் இன்னும் என்னெல்லாம் பண்ணி வைக்க போறானோ.
சரி, சார்கிட்ட நாங்க பேசுறோம். எதுக்கும் அலர்ட்டா நீங்க ஒரு ஆல்டர்னேட்டிவை யோசிச்சு வைங்க.
கண்டிப்பாக மேடம். சரி, நான் வரேன் மேடம், வரேன்.
இப்போ இருக்க மைண்ட் செட்ல அப்பா போய் மன்னிப்பு கேட்பாராமா?
வேற வழி என்ன சூர்யா, கேட்டுதானே ஆவணும்.
சூர்யா, நாம போய் அப்பா கிட்ட பேசுவோம், புரிய வைப்போம். அண்ணி சொல்ற மாதிரி வேற வழியே இல்ல. எக்காரணத்து கொண்டும் கம்பெனி முடங்கிடக்கூடாது, அதுதான் முக்கியம். பேசி பாப்போம்.
ஓகேம்மா.
ponni, அவன்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுமா.
இப்ப இருக்கிற நிலைமையில பக்குவனாலே என்னன்னு எனக்கு தெரியல.
அம்மா, ஃபீல் ஆகாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. நீங்க இருக்கிற தெம்புல தான் என் காலமே ஓடுது.
ம்,
ஏன் ராஜாராம், நான் தானே உன்னை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போக சொன்னேன். ஆனா போன இடத்துல இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு வந்திருக்கிறியேப்பா.
ஆ? என்ன பிரச்சனை?
அதான் அந்த யூனியன் லீடரை அடிச்சிட்டியாமே.
எதுக்கு அடிச்சேன்?
அதான் அந்த போனஸ் விஷயத்துல ஏதோ பேசும்போது.
ஏதோ அடிச்சியாமே. ஆபீஸ்ல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாதுல்ல? ஆ? அப்புறம் என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? இல்ல தெரியாம தான் கேட்குறேன், அந்த ஆபீஸுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ ராஜாராம், என்னப்பா அக்காவையே எடுத்தெறிஞ்சு பேசுற?
ஆமா, வீட்டு விஷயத்துல ஏதாவது சொன்னா நான் அறகுறையாவது தலையாடுறேனா இல்லையா?
என்ன இப்படி பேசுறீங்க? வீட்ல பெரியவங்கன்னு இருந்தா அவங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நீங்க ஒழுங்கா இருந்தா அவங்க ஏன் கேட்க போறாங்க?
ஓ,
அண்ணி, நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க. சரி, இப்ப நாங்க கேக்குறோம், எதுக்காக அப்படி நடந்துக்கிட்டீங்க?
ஏங்க, நீங்க நம்ம கம்பெனில வேலை பார்க்கற வேற யாரையோ அடிச்சிருந்தா கூட அதை நம்ம சமாளிச்சிருக்கலாம். அவங்க கிட்ட பேசி அவங்கள சமாதானப்படுத்திருக்கலாம். ஆனா நீங்க அடிச்சது யார தெரியுமா? யூனியன் லீடரை. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரியுமா?
ஐயோ, லீடர் மேல கை வச்சா
ப்ராப்ளம் தான்ப்பா.
ப்ராப்ளமா? என்னப்பா ப்ராப்ளம்? வாய்க்கு வந்தபடிலாம் பேசுவான், ஏன்டா பேசுறேன்னு கேட்டு ரெண்டு தட்டு தட்டுனா அது ப்ராப்ளமா? அப்போ உங்க அப்பனை பைத்தியம்னு அவன் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளமா தெரியல?
கம்பெனில ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஆ, ஸ்ட்ரைக்கா?
ஆமாப்பா, இது சீசன் நேரம். இப்போன்னு போய் ஸ்ட்ரைக்குனா ரொம்ப ரொம்ப லாஸ் நமக்கு தானே. மார்க்கெட்ல கெட்ட பேர்ப்பா.
என்னடா கெட்ட பேரு? கட்டுப்பாடே இல்லாம போனஸ் கேட்பானுங்க, தரலன்னா என்ன பைத்தியம் பானுங்க. அதுக்கு நான் பல்ல இழிச்சிட்டு அவனுக்கு கேட்டதை நான் கொடுத்துடணுமா?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? சரி, அவங்களால நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருந்தது, அந்த உரிமையில கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி, லாஸா இருந்தா வீட்டில இருந்து கொண்டு வந்து கொடுப்பானுங்களா? இந்த பாரு, போனஸுங்கிறது நம்மளா முடிவு பண்ணி கொடுக்குற விஷயம், அவனுங்க கட்டாயப்படுத்திலாம் கேட்கக்கூடாது.
சரிங்க, நீங்க சொல்றது கரெக்டாவே இருக்கலாம். ஆனா அதை சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்படி தப்பா பேசுனா என்ன அர்த்தம்?
ஓ, தப்பா? சரி, தப்புன்னே வச்சுக்கலாம். இந்த தப்புக்கு நான் இப்ப என்ன பண்ணும் சொல்லுங்க? நான் இப்ப என்ன பண்ணும்?
நீங்க நேரடியா போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓ, <laughs> ஆ, அதுக்கு தான் நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க. என்கிட்ட கையை நீட்டி சம்பளம் வாங்குற பிச்சைக்கார பசங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன்னு நினைச்சு. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? ஏன் ஸ்ட்ரைக் பண்ணா செத்தா போயிடுவீங்க. கண்ணு முன்னால் நிக்காம போயிடுங்க.
பா.
ஏய் போடாங்கிற அப்பா லோப்பானுக்கிட்டு.
சூர்யா.
ம் களி கலக்குடா.